வாசிக்கலாம்ல? ஓகே.
வாசி வாசி வாசிங்க மாமா. ஆனா அந்த வாத்தியம் நிறைய பேருக்கு புரியாது.
என்ன
நீங்க வாசிங்க, நான் கூட சேர்ந்து பாடுறேன்.
பாடுறேன்?
ரெண்டும் ஒரே மாதிரி வருமா?
ஆ பாத்தியாரே வாசிக்கலாமா? வாசி தொலைவா, மிருதங்கத்தை தள்ளி விட்டு போயிருண்டா.
அவன் அதை சொல்லல, வாசிச்சுட்டு என்னை வந்து தொலைக்க சொல்றியான்.
ஆ ஓ அப்படி அவனே அவளே சொல்லிட்டாளா?
ஆமா.
1 2 3.
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், ஒரு பாட்டு பாடு.
இப்ப ஒரு திருத்தம், தென்றல் வேணாம், திங்களை போட்டுக்குங்க.
என்ன? சரி ஓகே மாமா.
பாடுங்க.
ஓ
ஆளானால் முதலா உன்னை நான் தொட்டதில்லை.
அல்ல நாள் முதல்ல உன்னை நான் ஆச்சதில்லை மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு வீணாண்டு சொல்லுறீங்களே, வெறுவாயே தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்தரைக்கு புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, இது சோறான தை மாசம் மச்சானே,
ஏய் அடி ஆகாது ஆகாது மச்சானே,
இது ஜோரான தை மாசம் மச்சானே. ஒன்ன நான் கட்டி கொள்ள எப்பவும் நினைச்சதில்ல, கள்ள கட்டி தண்ணிக்குள்ள வந்துடுறவ யாரும் வீணாண்டு சொல்லுறீங்களே, பெருவாய தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ளவர் ஆகாது ஆகாது மச்சானே, இது சோறான தை மாசம் மச்சானே.
அடி ஆகாது ஆகாது மச்சானே.
புள்ளரிக்க போகையில புண்ணியங்குண்டி தண்ணியில உன் முகத்தை பார்த்து புட்டு கூடு போய் சேர்ந்து புட்டு என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா. என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாறு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு, காவக்கார துங்கையில கையை விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாதான் இனிக்கும், அதை அணிப்புள்ள கடிச்சாதான் ருசிக்கும். அறியாம பறிச்சாதான் இனிக்கும், அதை கனகராசு கடிச்சாதான் ருசிக்கும். உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரு, நீ ஆம்பளைதான் வீரத்தை தான் பாரு, உடனே நினைச்சா நானு ஆப்பே வாரு நான் வாரு.
ஏ ஆளானால் முதலா உன்னானா தொட்டதில்லை.
மாமா நான் உங்களை தான் வாக்கப்பட ஆசை வீணாண்டு சொல்லுறீங்களே, வெறுவாய தள்ளுறீங்களே. ஆடியில ஆச்சு புட்டா சித்திரைக்கு புள்ள வரும். ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே. கலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க பால் கறக்க பால் கறக்க பால் கறக்க கலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனைக்குட்டி குஞ்சு பூனைக்குட்டி குஞ்சு பூனைக்குட்டி குஞ்சு போட கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது உங்க நானே முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் பீடாத ஆனே. ஒத்தை கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளனி, செத்து போன பாம்பை பார்த்து ரத்தம் பார்த்த வீரனி, நீ மட்டும் சரிதானா மாமா, என் நினைப்பத்தான் நீ பாரு மாமா, நீ மட்டும் சரிதானா மாமா, நீங்க 5 பேரும் நொட்ட பார்க்கலாமா, உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க மாறி, நான் ஆம்பளை தான் ஆசைப்பட்டு போயே உன்னை நினைச்சா நானு ஆப்பே மாறி நான் மாறி.
ஏ ஆளான நாள் முதலா உன்ன நான் தொட்டதில்லை.
மாமா நான் உங்களை தான் வாக்கப்பட ஆசைப்பட்டு நீ நானு சொல்லுறீங்களே, பெருவாய தள்ளுறீங்களே, ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும். ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரானே தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரானே தை மாசம் மச்சானே.
ஆளான நாள் முதலா உன்ன நான் தொட்டதில்லை.
கீழ கீழ சைடு கிளாஸ்ரி. ஏய் சிமெண்ட் கலர் டவுசரு.
ஏ விளக்கமாறு பிஞ்சு போகும்.
நான் எப்பவுமே கண்ணாடி டவுசர் தான்.
நான் இன்னைக்கு தான் டவுசர் போட்டிருக்கேன், மத்த முண்டமா தான் இருப்பேன்.
கண்ணாடி டவுசர் தான் தெரியலையா?
ஆ தெரியும், ஓட்ட ஓட்டையா இருக்குமே.
அப்படியே தெரியும்.
அப்பாடி இப்பதான் எனக்கு இடத்துக்கு சம்மண்டுக்கு இருக்கு.
என்னலா எனக்கு ஒரு மாதிரி உன்னை பார்த்தா கும்முன்னு தான் இருக்கு.
10 பைசாக்கு பிரயோசனம் இல்ல ராசா,
ஏய் நீ வருவேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது பெல்ட் இழுத்துலாம் கழட்டி ரெடியா உட்காந்துட்டேன்.
என்னத்துக்கு ஆக போகுது முண்டை? அம்மன் சொல்லிக்கு பிரயோசனம் இல்ல. நீ பெல்ட்டை கட்டினாலும் சரி, சிப்பை கட்டினாலும் சரி, தூக்கிக்கிட்டு என்கிட்ட வந்தாலுமே சரி,
ஆனா இங்க ஒரு ஒன்னே லைன் பண்ண விட மாட்டேன்.
அம்மன் சொல்லிக்கு பிரயோசனம் இல்ல ராசா.
எதா இருந்தாலும் பரவாயில்ல, இதை விட்டு மிருதங்க கூட விற்பான்.
அப்படி பேசாதீங்க.
ஏன்
உங்க பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்குதோ அதுதான் என்கிட்டயும் கிடக்குது.
எங்க காமி
நீ ஓசியில் ஒட்டி போட்டு பாத்துக்க, விளக்க மாதிரி பிஞ்சு போகும் பாத்துக்க.
என்னலா
அப்புறம் ஆல் ரவுண்டு, ஆல் ரவுண்டு.
டேய், அது காலையில, இது இரவு நேரம்.
மாமா நல்லா இருக்கீங்களா?
என்னடா நல்லா இருக்கவா?
நீ இருக்கி நக்குனது போதும். அதே ஒருத்தி கரைச்சு கரைச்சு வாயில ஊத்துனால போதாதா?
ஏய், அது என்னுடைய மனைவி, அது வேற விஷயம்.
நான் உங்களுக்கு துணைவி மாமா.
நீ மட்டும்தான்டா எனக்கு மனைவி.
மாமா
இதுக்கு எக்கோ வேற, இம்மிடியட் அமுத்தாத.
அவரு நம்ம கம்பெனி தான்.
அவர் நம்ம கம்பெனியா?
ஆமா, உனக்கு ஒரு கிலோ பிரியா தரேன்
ஏன்னா இந்த சரக்கு இருக்கலாம் வாங்கி வச்சிருப்பியா?
மாமா.
என்னடி?
ஏ சித்தப்பா.
டேய், என்ன சித்தப்பா உன்னை போட்டு குத்தப்பா எடுக்கிட்டு போட்டேன்னா அவ்வளோ இருக்கு.
ஓ, இப்ப பொம்பளை பிள்ளையா இருக்கணும்.
நீ வந்து என்னுடைய காதலி. காதலியே.
மாமா உங்களை பாக்குறப்ப என் நெஞ்சுக்குள்ள அப்படியே பூரி புண்டாகுது.
என்னடா உன்னை என்னைய பார்க்கையில உனக்கு நெஞ்சில பூரிப்பாகுது, உன்னைய பார்க்கையில எனக்கு நீ தோற அது என்னமோ தெரியல.
ஆமாங்க. மூடு மூடு விளக்க மாதிரி பிஞ்சு போகும்.
உன்னை
என்ன பால் வேணுமா?
நான் ஒன்லி வாட்டர் தான்.
அப்ப கீழே வேறையா?
ஏன் மூத்திரத்தை குடி? மேடம் உன்னைய பார்க்கும்போது அப்படியே இசைச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
மாமா உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
இந்தா நான் பாரு, இந்த ஆல் ரவுண்ட் வாசிக்கிறேன் பாரு.
ஏய், நீ ஆள்றவனு ஊருக்கே தெரியும். இப்ப உக்காந்துருக்க இடம் எப்படி இடம்?
This is harmonium.
இந்த 6 மணி நேரத்துல உட்காந்துருக்கேன், உனக்கு அதை வாசிக்க தெரியுமா?
ஹார்மோனியம்னு வாசிக்கணுமா?
ஏன் முண்டை எழுதிட்டு வாசிக்க கூடாது, விளக்க மாதிரி பிஞ்சு போகும். கையில இசைக்க முடியுமா?
ஓ, வாசிக்க சொல்றீங்க.
ம்,
இந்த இடத்துல உனக்காகவே ஒரு பாடலை மிஸ்டர் ஜெயராஜ் சொல்லி கொடுத்தார்.
நிச்சயமா. ம், தங்கராணிக்காண்டி சொல்லுங்க, வாசிங்க பாப்போம்.
ஆமா அண்ணே வாசிக்கலாம்லண்ணே? வாசிக்கலாம்ல? ஓகே.
வாசி வாசி வாசிங்க மாமா. சூப்பரா வாசிக்கிறீங்களுங்க. ஆனா அந்த வாத்தியம் நிறைய பேருக்கு புரியாது.
கலக்கலா
என்ன
நீங்க வாசிங்க, நான் கூட சேர்ந்து பாடுறேன்.
பாடுற?
ம், ரெண்டும் ஒரே மாதிரி வாசிமா.
ஆ வாத்தியாரே வாசிக்கலாமா?
வாச்சு தொலைவா.
மிருதங்கத்தை தள்ளி விட்டு போயிருண்டா.
அவன் அதை சொல்லல, வாசிச்சுட்டு என்னை வந்து தொலைக்க சொல்றியான்.
ஆ ஓ, அப்படி அவனே அவளே சொல்லிட்டாளா?
ஆமா,
1 2 3.
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். அருமை மாமா.
நன்றி டைலாக்.
பெட்டிக்காரு வாச்சா மட்டும் போதாது.
ஆமா, இம்மிடியா நீங்க ரெண்டு பேரும் போக ஆகிட்டு.
பூதி விடாத. பெட்டிக்காரு வாச்சா மட்டும் போதாதுங்க, பாடல் பாடணும்.
ஆமா, பாடல்.
ஆமா, Ramadasam எப்படி பாடினாங்க, நீங்க அது மாதிரி பாடுங்க.
This is voice. ஆமா, அப்புறம் மாமா நல்லா பாடுவாரு, நீங்களும் நல்லா அழகா இருக்கீங்க.
ம், சரி மாமா, பாடுங்க, சும்மா பாடுங்க.
உங்களுக்காக வேணா ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு, அதாவது நம்ம காதல் ஒரு புரட்சிகரமான காதலாக இருக்கணும்.
அப்படியா?
நான் என்ன பாடுறேனோ அதுக்கு அதே பாட்டை பாடக்கூடாது, அதுக்கு அடுத்த வரியை பாடணும்.
ம், இது தெரியாது எனக்கு.
நான் என்ன பாட்டு பாடினாலும்
பாடுங்க மாமா. நீங்க என்ன பாட்டு பாடாலும் முத வரி நீங்க பாடணும், அடுத்த வரி நான் பாடணும், இவ்வளவுதானே?
ஆ ஆமா, உள்ளமே உனக்கு தான்.
பாடுங்க. உசிரே உனக்குத்தான்.
என்ன பொம்பளடாவ அந்த தான், அது யார்ட்டையுமே இல்லை, உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு.
ஏண்டா
உள்ளமே உனக்கு தான்.
உசிரே உனக்குத்தான்.
செருப்புட்டே. ஏ அண்ணே, இவன் கோயந்த அடி அடிக்கிறான் அண்ணே.
பேசாம போடா.
உள்ளமே உனக்குத்தான்,
உசிரே உனக்குத்தான், என்னையும் உலகம் இல்லையங்க, மீனுக்கும் வில்லங்கம் இல்லையங்க,
உன்னையும் பிரிச்சா தண்ணிக்கும் என்றைக்கும் வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவே.
செத்தா ஒன்னா நானும் கூட்டிட்டு தான் போவேன்.
போய் நீ சாடி முண்டை, என்ன ஓன் சௌரியத்துக்கு பேசுற?
ஏய் என்ன இரு, இப்ப நீ பாடி நான் பாடல, இப்ப நான் சொல்ற மாதிரி நீ பாட வேணாம்.
சரி, என்ன?
நீ இப்ப என்ன போட்டி வச்ச, நீ முத வரி நான் ரெண்டாவது வரி.
ஆமா, என்ன பாட்டு?
இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன், நான் பாடுற பாட்டுக்கு எதிர்ப்பதமா நீ பாடணும்.
ஓ, எதிர்பாட்டு.
எதிர்பாட்டு.
இந்தா வர்றேன்.
நான் எம்ஜிஆர் பாட்டு பாட பாடுவியா?
என்ன பாட்டு பாடினாலும் பாடுவேன்.
இப்ப மாட்டுவ பாரு. என் விழியும் உன் உளியும் சந்தித்தால்
அது கிளியும் இது நிலியும் செந்தித்து.
வெள்ளக்கமாறு பிஞ்சு நீ இமிடியேட்டா காலி பண்ணு.
ஏய் இர்ரி, நான் உனக்கு ஒரு சில வார்த்தைகளை கொடுப்பேன், நீ அதை பாடலா பாடணும்.
என்ன இது தெரியாத பாடுவேனே, பாடுவேன் மாமா.
என்ன வார்த்தை கொடுத்தாலும் பாடுவியா? ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
ஆஹா, இத பாட்டா பாடணும். ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு,
நைஸ் வாய்ஸ். இன்னொரு தடவை எனக்காக.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
இப்ப ஒரு திருத்தம், தென்றல் வேணாம், திங்களை போட்டுக்குங்க.
என்ன? சரி ஓகே மாமா.
பாடுங்க.
ஓ திங்களே, என்னடா வார்த்தை மாறி வருது? நீ பெட்டியை வாசிக்கிற நொட்டியை வாசிக்கணும். கிளம்பு முதல்ல.
என் பொண்டாட்டி அடிச்சது மாதிரியே இருக்கே. ஐயோ ராமதாஸ் அம்மாவோடா.
ஏய் இந்த சோழி இங்க வச்சுக்கிறாதீங்க தங்கப்பாண்டி.
என்ன ஆள்ற வீட்டுக்கார சத்தமும் ஒருத்தி சத்தமும் அப்படியே ஓ தென்றலே அந்த பாட்டு வந்துச்சா?
ஏடா இவன் வந்தவன அலறி ஓடுறான் என்னடா?
நாங்க ரெண்டு பேரும் பண்ணாதான் உனக்கு பொச்சு பொச்சுன்னு வந்துடும்.
ஓடி இருப்பான்ல அவன் வம்ச பத்தி எனக்குள்ள தெரியும்.
அது வேற ஒண்ணும் இல்ல,
இது நெலியும் அது கிளியும் வெள்ளக்கமாறு பிஞ்சு வரும்.
உனக்கு வயிறு எரியும்.
அடியே ஓ ப்ராப்பர்ட்டிக்கு நாங்க போறோமா? ஏன் ப்ராப்பர்ட்டிக்கு நீ வரவே கூடாது.
என் ப்ராப்பர்ட்டிக்கு நீ வர முடியாதுரி, வந்து பாரு உனக்கு இது காணாம போயிடும்.
மூடிக்கிட்டு உக்காந்துக்கணும். எதுக்கு வந்து அந்த வேலையை மட்டும் செய்து சக்களத்தி ஓல சக்களத்தி
என்ன உனக்கு எப்படி பொறாம?
ஆட்டி அழைச்சவள ஊரை கெடுத்தவள ஒழுக்க மாறியே.
அதுக்கு தாண்டி திருறேன்.
சொருகுடி முதல்ல சொருகு. அதுக்கு தான் கிடந்து அலையிறேன் சொருகுறதுக்கு.
ஆமா, ஏய் அப்படி பேசாத.
மூஞ்சியும் முகரையும் பாரு. நகை ஜோல்ஸ் ஆள் காசுல இருந்து வாங்கி போட்டுக்கிட்டீங்கன்னா நீ வெறும் பொம்பளை ஆயிருவியாடி?
ஏன் உனக்கு ஏங்க யாருங்க பொம்பளை மாதிரி இருக்கா?
கேட்கிற முதல்ல. யாரு பொம்பளை மாதிரி இருக்கா?
நீ சொல்லு மாமா. அப்படி சொல்றிய என் தங்கம்.
இவள விடிய விடிய போகாத கிட்டி தான் அடிச்சுக்கிட்டு சாவணும். ஒழுக்கமா இருந்துக்க.
ஆமா,
நீ அதுக்கு கூட பிரயோசனப்பட மாட்ட.
ஆமா சரி, வந்த காரியத்தை மறந்துட்டியே, ஆம்பளையோட செட்டு சேர்ந்துக்கிட்டு இருக்கியே, உன்னை தூக்கிப்பட்டு கருவத்தூர்ல உன்னை வேலை பார்த்துக்கிட்டான்னா என்ன ஒண்ணு கேட்கிறேன்.
மே பொசிஷன் நம்பிடாத.
இங்க ஒண்ணும் இல்லடி, அங்க வேலை பார்க்குற மிஷின் என் கட்டி மிஷினா கிடக்குது.
என்ன வேலை?
இந்த மலையை குடையலாம்னு நிறைய பேர் உளியை தூக்கிட்டு வருவான்.
அப்ப ஏன் இந்த ஆட்டம் ஆடுறேன்னு கேக்குறேன்.
ராதா, இந்த மலையை குடஞ்சிடலாம்னு நிறைய பேர் உளியை தூக்கிட்டு வருவான்.
ஓதா ஓதாம்ப வருவேன்.
ஆனா இங்க தூக்குனாத்தான் இங்கேயும் உளி கிடக்குன்னு ஓடிடுவான். ஏன்னா மயிரா இருக்கு.
அந்த ஒளியோட இந்த ஒளி பெரிய ஒளியோ?
அப்படி பேசாதீங்க.
ஏ
சிறு உளிதான் மலையை குடையும்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அந்த உளிக்கு பின்னாடி இருக்கிற அடிக்கிற சம்பட்டியோட வலி யாருக்குமே தெரியாது.
ஆனா நீ ஒளி உன் ஒளி எத்தனை மலையா குடஞ்சிச்சுன்னு யாருக்கு தெரியும்?
அப்படி பேசாதீங்க, நீங்க நினைக்கிற தப்பு.
ஏய் வாய மூறி முதல்ல எய்த்து எய்த்து பேசிக்கிட்டு கிடக்குற. ஒழுக்கமா எங்களோட காவலுக்கு வரியா?
காவலுக்கு எதுக்கு?
காவலுக்கு வந்து ஆளோளம் பறவை விரட்டணுமா?
யாரு சொன்னா?
நம்பிராஜப்பா சொல்லி எங்களை அமுச்சு விட்டுருக்காரு.
உனக்கு அறிவு இருக்கா?
என்னடே?
வயசுக்கு வந்த பொம்பளை தான் காவலுக்கு போகணும்.
ஐயோ தீன வரலையே.
நான் வயசுக்கு வந்துட்டேன். இதுக்குத்தான் லூசு முண்டா சொல்றத கேளு கேளுன்றது.
உன்னோட எந்த நேரமும் சேர்ந்துகிட்டு இருக்கிறானே, நீ அந்த பக்குவமெல்லாம் சொல்ல மாட்டியா?
ராதா, உன்னைய காட்டுக்கு கூட்டி போக வேண்டிய பொறுப்பு என் பொறுப்பு.
ஆமாடி,
வயசுக்கு வந்தா தான் காட்டுக்குள்ள விடுவாங்க.
ஆமா.
ஆனா நீ ரெண்டே நாள்ல வயசுக்கு வர நான் ஏற்பாடு பண்றேன்.
எப்படி? அடியே கை குடுறி, அதுக்கு தாண்டி உயிர். நோண்டாதடா,
டி டி
நோண்டாதடி. ஆமா, எனக்கு ஒரு ஆசை, வயசுக்கு வர்றதுன்னா எனக்கு பயமா இருக்குது.
என்ன பயப்படாத, ஈஸியா தான் இருக்கும்.
எப்படி?
உங்க வீட்டுல ஆடு மாடு இருக்கா?
வச்சிருக்கோம், ஆடு மாடெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை மாடு இருக்கும்?
ஒரு 4 மாடு இருக்கு, 3 ஆடு இருக்குது.
4 மாடு. அப்பனா நீ வயசுக்கு வந்த மாதிரித்தே.
என் மாட்டுக்கும் எனக்கு என்னடி சம்பந்தம்?
மாடுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்ல. மாடு கட்டி போடுற முளைக்குச்சி இருக்குல்ல, 2 நாளைக்கு
இருக்கு, பெரிய பெரிய குச்சியா வச்சிருக்கோம். ஏய் வெள்ளக்கமாரு பிஞ்சு நடுவட்ட சிரிக்க ஆளை பத்திய
அம்மம்மா.
அம்மா ரொம்ப சத்தம் கேட்குது. அடக்குழக்கு மாதிரி முதல்ல அவுத்து விட்ட கிடாரி மாதிரி தெரியாம.